அண்மை செய்தியை பார்க்கிறோம். தமிழகத்திற்கான கல்வி நிதி குறித்து மத்திய அரசுக்கு நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. அதனை நாம் அண்மை செய்தியாக பார்க்கிறோம். மத்திய அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. தமிழகத்திற்கான கல்வி நிதி குறித்து மத்திய அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தில் அறுபது விழுக்காடு தொகையை மத்திய அரசும் நாற்பது விழுக்காடு தொகையை மாநில அரசும் வழங்க வேண்டும் என தமிழக அரசு தரப்பில் வாதமானது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை மத்திய அரசு எந்த நிதியும் ஒதுக்காததால் நூறு விழுக்காடு நிதியை தமிழக அரசு வழங்கியது என்றும் தமிழக அரசு தரப்பில் வாதமானது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, தமிழகத்திற்கான கல்வி நிதி குறித்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வந்த நிலையில பல்வேறு வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. விவரங்கள் என்ன?
வணக்கம். கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளில் ஏழை மாணவர்களுக்கான இருபத்தைந்து சதவீத இடஒதுக்கீடுக்கான மாணவர் சேர்க்கை இந்த ஆண்டு இதுவரை துவங்கவில்லை என்று கூறி கோவை சேர்ந்த மறுமலர்ச்சி இயக்கம் என்ற அமைப்பின் நிர்வாகி ஈஸ்வரன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். உடனடியாக மாணவர் சேர்க்கையை தொடங்க தமிழக அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என அந்த மனுவில் கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கு நீதிபதிகள் ஜி ஆர் சாமிநாதன் மற்றும் நீதிபதி லட்சுமி நாராயணன் அடங்கிய அமர்வு முன்பாக இன்று விசாரணைக்காக வந்தது. அப்போது தமிழக அரசு தரப்பில் ஆஜரான கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ஜே ரவீந்திரன், கல்வி உரிமை சட்டத்தில் இருபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தில் அறுபது சதவீதம் தொகையை மத்திய அரசும் நாற்பது சதவீத தொகையை மாநில அரசும் வழங்க வேண்டும் என்றும், மத்திய அரசு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் கல்வியாண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கல்வியாண்டு வரை எந்த ஒரு நிதியும் ஒதுக்கவில்லை என்றும், எனவே நூறு சதவீத தொகையை மாநில அரசுதான் வழங்கியுள்ளதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். மாணவர்களின் கல்வி விஷயத்தில் அக்கறை கொண்டுள்ள மாநில அரசு மத்திய அரசு நிதி ஒதுக்காவிட்டால் என்ன நடவடிக்கை எடுப்பது என்பது குறித்து முடிவெடுக்க வருகிற மே இருபத்தி எட்டாம் தேதி கூட்டம் கூட்டப்பட்டுள்ளதாகவும் கூடுதல் தலைமை வழக்கறிஞர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. மத்திய அரசு நிதி ஒதுக்காததை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வழக்கு தாக்கல் செய்துள்ளதாகவும் அவர் தரப்பில் சுட்டிக்காட்டப்பட்டது. தனியார் பள்ளிகளுக்கு வழங்க வேண்டிய தொகையை வழங்காததால் பள்ளிகள் பாதிக்கப்படுவார்கள் என நீதிபதிகள் குறிப்பிட்ட போது, இதே போல மத்திய அரசு ஏன் நிதி ஒதுக்கவில்லை எனவும் நீதிமன்றம் கேள்வி எழுப்ப வேண்டும் என்றும் கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன் நீதிபதிகள் முன்பாக கேட்டுக்கொண்டார். அப்போது மத்திய அரசு தரப்பில் ஏன் இன்னும் நிதி ஒதுக்கவில்லை என்று நீதிபதிகள் மத்திய அரசுக்கு கேள்வி எழுப்பதற்கு பதிலளித்த மத்திய அரசு வழக்கறிஞர் பாபு, அனைத்து மாநிலங்களுக்கும் நிதி ஒதுக்கப்பட்டு வருவதாகவும் சில காரணங்களால் தமிழகத்துக்கு நிதி வழங்கப்படவில்லை என்றும் அவர் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. என்ன காரணத்துக்காக நிதி ஒதுக்கப்படவில்லை என்று நீதிபதிகள் கேள்விப்பட்ட கேட்டபோது அரசு கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன், மத்தியில் ஆளும் கட்சிக்கு தமிழகத்தில் ஒரு எம்பி கூட இல்லை என்பதால் நிதி ஒதுக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் இருபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு இடங்களுக்கு தமிழகத்துக்கு ஒதுக்க வேண்டிய நிதி குறித்த விவரங்களை சமர்ப்பிக்கும்படி மத்திய அரசு உத்தரவிட்ட நீதிபதிகள் வழக்கின் விசாரணையை நாளை தினத்திற்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா.